வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ்ங்க. என்னோடய மீடியம் gas stove repair ஆகிடுச்சு. ஒரு 10-15 வருஷமாக அதை வச்சுருந்தேன். ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருந்தது. அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வாங்கினது பட்டர்ஃப்ளை gas stove. இது வந்து 3500. மற்றபடி இதுக்கு என்னென்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு ரொம்ப போனுங்க. இது பாருங்கள், இந்த கிரிப்புக்கு வந்து இவங்க என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இது மட்டும்தாங்க. இது எனக்கு வந்து ஒரு ஸ்டாண்டில் உடஞ்சே வந்தது. சரியாக கிரிப் பண்ணி நிற்க மாட்டேங்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து எனக்கு உடஞ்சி வந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டுமே இந்த சைடும் அதே மாதிரி ஒன்று தான் இருக்குது பாருங்கள். அதனால் இந்த கிரிப்பை இங்கே பிடிக்க மாட்டேங்குது. இதில் ஒன்று தான் நல்லா கிரிப்பு ரெண்டும் வந்திருக்கு உடையாமல். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். எப்படி டான்ஸ் மாதிரி ஆடும். நம்ம ஏதாவது ஒரு பொருள் வச்சா கூட ரொம்ப கொஞ்ச நேரத்தில் இது வந்து இந்த கிரிப்பு வந்து இந்த மாதிரி இருக்கிறதால இந்த மாதிரி இதாகிடும், கொஞ்சம் மூமெண்ட் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் gas stove வாங்கும்போது இந்த ஸ்டாண்டை பார்த்து வாங்குங்க. ஆன்லைனில் வாங்கினதால என் சன் வந்து ஆர்டர் பண்ணதால் அவங்க வந்து சரி பட்டர்ஃப்ளை கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. சரி வாங்கியாச்சு, என்ன பண்ணுறது, இதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்க்கு போடலாம் அப்படின்னா வேண்டாம், யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் அப்படியே வச்சுருக்கேங்க. அதனால் ஆன்லைனில் எந்த பொருள் வாங்கும்போது நல்லா ரிவ்யூ படித்து பார்த்துட்டு வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.